உலகத்தை உலுக்கிய ரஷ்யாவின் கண்டுபிடிப்பு. அப்படி அண்டார்டிகாவில் கிடைத்தது என்ன? அண்டார்டிகாவில் கிடைத்த வளத்துக்கும் மூன்றாம் உலகப் போர் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றதுக்கும் என்ன காரணம்? உலகமே திகைத்து போனதுக்கு உண்மையான காரணம் தெரியணுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இணைந்திருங்கள் News Picks India சேனலுடன். ஒரு பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பை ரஷ்ய விஞ்ஞான ஆராய்ச்சி குழுக்கள் அண்டார்டிகாவின் வெடில் கடல் பகுதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. சுமார் ஐநூத்தி பதினோரு பில்லியன் பேரல் எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உலக எண்ணெய் வளத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த கண்டுபிடிப்புக்கு உண்டு. நவீன வரலாற்றில் இதுவரை பயன்படுத்தப்படாத பூமிக்கு அடியில் கிடைத்த மிகப்பெரிய எரிபொருள் இருப்புகள்ல இதுவும் ஒண்ணு. கடந்த ஐம்பது வருஷத்துல நார்த்தன் சைட்ல இருக்க கடல்ல இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட எண்ணெயின் அளவை விட இது பத்து மடங்கு அதிகமும் கூட. சவுதி அரேபியாவின் மொத்த எண்ணெய் இருப்பை விட இரண்டு மடங்கு அதிகம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இப்போ கிடைச்சிருக்க இந்த எண்ணெயின் இன்றைய மதிப்பு சுமார் முன்னூத்தி ஆறு லட்சம் கோடினும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் வளத்துக்கு முக்கியத்துவம் தர்றதுக்கு காரணம் உலகமே எரிபொருள் சக்தியை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் இதுக்கு இவ்வளவு மதிப்பு. ஏற்றுமதி இறக்குமதி இல்லாம வணிகம் கிடையாது. வணிகத்தின் மூலாதாரம் எரிபொருள் தான். மேலும் பல வகையான பொருட்கள் தயாரிக்க கூட இந்த எரிபொருள் பயன்படுது. எண்ணெய் வளம் அதிகம் இருக்கக்கூடிய நாடுகள் பொருளாதாரத்துல ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே கொண்டிருக்குன்னு சொல்லலாம். எண்ணெய் ஏற்றுமதியின் மூலம் அதிக வருவாயும் ஈட்டப்படும். இதன் மூலம் பொருளாதார ரீதியா அந்த நாடு வலுவடையுது. கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு போன்ற எண்ணெய் வளங்கள் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமான பங்களிக்குது. Venezuela, Saudi Arabia, Canada, Kuwait, Iran, Iraq உள்ளிட்ட நாடுகள் அதிக அளவிலான எண்ணெய் வளம் கொண்டுள்ளது. இதனாலதான் இந்த நாடுகள் பொருளாதார அடிப்படையில சக்தி வாய்ந்ததா இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல ஐநூத்தி பதினோரு பில்லியன் பேரல் எண்ணெய் கிடைச்சிருக்குன்ற செய்தி கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் இதுல பல பிரச்சனை இருப்பதா பேச்சு அடிபடுது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட ஐம்பத்தி ஆறு நாடுகள் கையெழுத்திட்ட ஒரு உடன்படிக்கையில அண்டார்டிகாவை இராணுவமயமாக்கவோ அல்லது வணிக பகுதியாகவோ மாற்றக்கூடாதுன்னும் அறிவியல் ஆராய்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் கையெழுத்திடப்பட்டிருக்கு. கையெழுத்திட்ட நாள்ல இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலையில ரஷ்யா இந்த மாபெரும் எண்ணெய் வளத்தை கண்டுபிடித்துள்ள சூழல அந்நாடு உடன்படிக்கையை மீறி எண்ணெய் எடுக்க முயற்சித்தால் அது ஒரு புதிய போராக கூட மாறலாம். சீனா ஏற்கனவே சமீபத்தில் தனது ஐந்தாவது அண்டார்டிக் ஆராய்ச்சி நிலையத்தை ஆரம்பிச்ச நிலையில துருவ பகுதிகளில் ரஷ்யாவுடன் அறிவியல் ஒத்துழைப்பை நாடியிருக்கு. எனவே இந்த இரண்டு வல்லரசு நாடுகளும் இணைஞ்சு ஆராய்ச்சி என்ற பெயர்ல அண்டார்டிகாவில் உள்ள எண்ணெய் வளத்தை எடுக்க தொடங்கினா அது அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் பிற மேற்கு நாடுகளின் எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இது மிகப்பெரிய உலகளாவிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இந்த கண்டுபிடிப்பு குறித்து ரஷ்யா சொன்னது என்னன்னா, எந்த சுரண்டலும் திட்டமிடப்படல. அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அண்டார்டிகா உடன்படிக்கைக்கு கட்டுப்பட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அவர்களின் நடவடிக்கைகளை உலகளாவிய ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லி பிற நாடுகள் வலியுறுத்திட்டு வராங்க. இருப்பினும் அமெரிக்கா இந்த கண்டுபிடிப்பு குறித்து இன்னும் நேரடியா எந்தவித கருத்தும் தெரிவிக்கலனாலும் அண்டார்டிகாவின் வளத்தை ரஷ்யா உட்பட எந்த நாடு சுரண்டினாலும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. அமெரிக்கா ரஷ்யா உறவுகள்ல இது ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறும்னு கூறப்படுது. இது அண்டார்டிக் ஒப்பந்தத்தை மாற்றி எழுதுவதற்கோ அல்லது ரத்து செய்வதற்கோ வழிவகுக்குமா என்ற கேள்வி உலக நாடுகள் மத்தியில எழுந்திருக்கு. ரஷ்யாவின் இந்த எண்ணெய் வள கண்டுபிடிப்பு மூன்றாவது உலகப் போருக்கு ஒரு காரணமாக அமையுமா? இந்த கேள்விக்கான பதிலை நாம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இது போன்ற உண்மையான பயனுள்ள தகவல்களை உடனே தெரிஞ்சுக்க நம்ம News Picks India சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை comment பாக்ஸ் மூலம் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.